அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. நபிமார்களும் பாவம் செய்யக்கூடியவர்கள் என்று சிலர் கூறுகிறார்களே, இதன் உண்மை விளக்கம் என்ன என்று ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மனிதனாக பிறந்த யாராக இருந்தாலும் அவருடைய இயல்பு பாவம் செய்யக்கூடியதாகவே இருக்கிறது என்பது இஸ்லாத்தின் நம்பிக்கைகளுள் ஒன்று. இது குறித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய விளக்கம் அஹமது எனும் நூலில் இடம்பெறக்கூடிய 21,420வது ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கின்றது. குல்லு பனி ஆதம இஹுதிஉ பில்லைலி வன்னஹார். ஆதமுடைய மக்கள் அனைவரும் இரவிலும் பகலிலும் தவறு செய்யக்கூடியவர்கள் என்பது இதன் பொருள். அன்பானவர்களே, நபிமார்களும் ஆதமுடைய மக்களில் அடங்குவார்கள் என்பதை நாம் அனைவரும் அறிந்து வைத்திருக்கிறோம். அப்படியென்றால் நபிமார்களுடைய வாழ்க்கையிலும் பாவங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன என்பது நமக்கு மிக தெளிவாக விளங்குகிறது. அதே நேரத்தில் நபிமார்கள் பாவம் செய்வார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய நபித்துவத்திற்கும் அழைப்பு பணிக்கும் பாதிப்பை ஏற்படுத்தாத பெரும்பாவங்களை விட்டும் நீங்கிய நிலையில் மனிதன் என்ற அடிப்படையில் சிறு சிறு பாவங்கள் நபிமார்களுடைய வாழ்க்கையிலும் நடைபெறும் என்று புரிந்து கொண்டால் குழப்பம் நீங்கிவிடும். மேலும் திருக்குரானுடைய பல இடங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி, நீங்கள் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுங்கள், அல்லாஹ் உங்களுடைய முந்தைய பிந்தைய பாவங்களை மன்னித்து விட்டான், இப்படிப்பட்ட வாசகங்களை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். பாவமே செய்யாத ஒருவரை பார்த்து பாவ மன்னிப்பை தேடிக்கொள்ளுங்கள் என்று சொல்லுவதோ, உங்கள் பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விட்டான் என்று சொல்லுவதோ அர்த்தமற்ற கட்டளையாக இருக்கும். மாறாக யார் பாவம் செய்பவரோ அவரை பார்த்து இப்படி சொல்லுவதில்தான் ஒரு நியாயம் இருக்கும். திருக்குரானில் இடம்பெறக்கூடிய 4வது அத்தியாயத்தின் 106வது வசனம், 40வது அத்தியாயத்தின் 55வது வசனம், 47வது அத்தியாயத்தின் 19வது வசனம், 48வது அத்தியாயத்தின் 2வது வசனம், 110வது அத்தியாயத்தின் 3வது வசனம் ஆகிய இடங்களில் அல்லாஹ் இவ்வாறு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி பேசுகிறான். மேலும் தினமும் நான் 100 முறை அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுகிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி முஸ்லீமில் இடம்பெற்றிருப்பதை பல சந்தர்ப்பங்களில் நாம் பதிவு செய்திருக்கிறோம். பாவமே செய்யாத, பாவம் செய்யக்கூடிய இயல்பே இல்லாத ஒருவர் ஏன் பாவ மன்னிப்பு தேட வேண்டும் என்பது போன்ற கேள்விகளை நமக்கு நாமே எழுப்பிக் கொண்டால் மனிதனாக பிறந்த அனைவருமே பாவம் செய்பவர்கள் என்பதை புரிந்து கொள்ளலாம். அதே நேரத்தில் நாம் ஆரம்பத்தில் சொன்னது போன்று நபிமார்கள் தங்களுடைய நபித்துவத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய பெரும்பாவங்களை போன்ற பாவங்களை செய்பவர்கள் அல்லர். மாறாக மனிதர்கள் என்ற அடிப்படையில் சிறு சிறு பாவங்களை செய்யக்கூடிய இயல்புள்ளவர்கள் என்பதை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்திக் கொள்கிறோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.